இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குடிக்கு அடிமையாகிட்டு இருக்கிற ஒரு சந்ததி வந்துகிட்டு இருக்கு. சந்துக்கு சந்து நம் சந்ததி குடியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அது மாற்றா இல்லை படிங்க, படிச்சா வேற ஒரு வாழ்க்கை, அந்த படிப்பையே ஜாலியாக படிங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேஜ்லேயே ரொம்ப ஜாலியாக இருந்து இன்னைக்கு நீங்கள் எல்லாரையும் ஒன்றிய அரசுன்னு சொல்லும்போது அதையே திரு விஜய் சொல்லும்போது தான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அவர் திமுகவை அப்போ எதிர்க்க தயாரா இல்லை.
அந்த மேடை பேச்சில் அவர் நீட் விலக்கு குறித்து பேசினார். அதற்கு முன்னாடி பேச்சில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிடாதீங்கன்னு சொல்லி மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணார். இது எதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஆகலை அப்படின்னும் போது ஏன் அந்த ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை வச்சு மட்டுமே அவரை வந்து திமுகவுக்கு சார்பான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காருன்னு நம்ம எடுக்கிறோம்?
இல்லை, ஒன்றிய அரசுன்ற வார்த்தை டிஎம்கேவோட அறிமுகப்படுத்தப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை வந்து டிஎம்கேவோட அறிமுகப்படுத்த வார்த்தை.
அவங்க அறிமுகப்படுத்தியிருந்தாலும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
நீங்கள் எடப்பாடி அவர்கள் இல்லை, நீங்கள் யாரான்னு எனக்கு எனக்கு ஐடென்டிஃபை ஆகுது இல்லையா? தொண்ணூற்றி ஆறில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், திரு ரஜினிகாந்த் வந்து அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஏன்னா ஜெயலலிதா மேலே அப்படி ஒரு உச்சகட்ட கோபத்தில் தமிழக மக்கள் இருந்தாங்க. ரஜினி சாருக்கு சரியான டைம் சொன்னாங்க. ரஜினி சாருக்கு அடிப்படையில் அரசியலை விட ஆன்மீகம் தான் பிடிக்கும். அதனால அவர் என்ன பண்ணிட்டார்னா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணார். அங்க ஜெயலலிதாக்கு எதிராக குரல் கொடுத்ததுனால தான் ரஜினிகாந்தை பாராட்டினாங்க. கருணாநிதியை எதிர்த்திருந்தா வெள்ளக்காரன் தேர்ந்தெடுத்தது நாலு சிட்டியை பிரதர், மும்பை, கல்கட்டா, சென்னை, டெல்லிக்கு ஷிஃப்ட் ஆகிறான். இது நாலு தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பெஸ்ட்டான இடம். அவன் யூபிஎஸ் ஸ்டேட் பண்ணலையே, யூபிஎஸ் செலக்ட் பண்ணான் அவன். ஏன்னா யூபியில் ஒன்றும் இல்லை. இப்போ அங்கேருந்து அதிகமாக வேலைக்காரன் வரான்னா அங்கே அந்த மாதிரியான அமைப்பே அப்படி இருக்குது.
அப்போ இப்போ வரைக்கும் பாஜக தான் அங்கே ஆட்சி ஆளுது, அவங்க எதுவும் செய்யலையா?
நீங்கள் போய் பாருங்க, யூபியை போய் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ நீங்கள் தான் சார் சொன்னீங்க, நான் சொல்லலை, நீங்கள் சொன்னீங்க.
இல்லை சார், அப்படி அப்படி இருந்த இடத்த இன்னைக்கு அவங்க ஓரளவுக்கு மாற்றிருக்காங்க. நீங்கள் போய் பாருங்க
அப்புறமும் ஏன் இப்போ திரும்பி வராங்க சார்? நீங்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருந்து பேசுங்க சார்.
சார்.
ஒன்று அங்கே வளர்ந்துருச்சு, இல்லைன்னா இங்கே வளரல, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
இருங்க, இப்போ இப்போ தமிழ்நாடு நல்லா இருக்குன்றீங்களா? தமிழ்நாடு நல்லா இருக்குன்றீங்களா?
இதை விட யூபி பெஸ்ட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? newsglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்முடன் இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்க இருக்க நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் பேச்சு தான் இப்போ மிகப்பெரிய வைரலாக பேசப்பட்டுருக்கு. அதில் குறிப்பிட்ட அவர் பேசின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீட் விலக்கு வேண்டும் கண்டிப்பாக தமிழகத்துக்கு அப்படிங்கிறத. அந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீட்டை பற்றி பேசினார். ஒரு பேச்சாக அது நீட்டாக இருந்தது, ஒரு ஒரு லீடருக்கான குவாலிட்டியோட ஒரு டிப்ளமேட்டிக்காக இருந்தது. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற கருத்துக்கள் என்னன்னு பார்த்தா, முதல்ல நான் அவரை பாராட்டிடுறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு நல்லதை ஃபஸ்ட்டு சொல்லிடணும். ஏன்னா எதிர்கால இளைஞர்கள் கல்வியில் கவனம் செலுத்தணும்னு ஒரு தலைவன் நினைக்கிறது அந்த தலைவனுக்கான மிகப்பெரிய தகுதி அது இல்லையா? ஏன்னா குடிக்கு அடிமையாகிட்டு இருக்கிற ஒரு ஒரு சந்ததி வந்துக்கிட்டு இருக்கு. சந்துக்கு சந்து நம் சந்ததி குடியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அது மாற்றா இல்லை படிங்க, படித்தா வேற ஒரு வாழ்க்கை, அந்த படிப்பையே ஜாலியாக படிங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேஜ்லேயே ரொம்ப ஜாலியாக இருந்து ஒரு மிகப்பெரிய ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது நம்ம நம்ம பார்க்குறது ரெண்டு நாள், ஆனால் அதுக்கு பின்னாடி அத்தனை பெரிய ஆர்கனைஸ் பண்ணது இருக்குது பார்த்தீங்களா? அத்தனை பேரையும் தேடி அவங்கள கூட்டு வந்து தங்க வச்சு பெரிய ஒர்க் அது. அந்த ஒர்க்கை பண்ணதுக்காக அவரையும் அவரை சார்ந்த அவருடைய ரசிகர்களையும் ஒர்க் பண்ண அத்தனை பேரையும் நம்ம பாராட்டியே ஆகணும். அது என்னுடைய பாராட்டுதல். ஸோ ரியலி ஹேட்ஸ் ஆஃப் அந்த வகையில். ரெண்டாவது, நீட்டில் நடந்த குளறுபடியிலிருந்து அவர் ஆரம்பிச்சிருக்கணும் நியாயமாக. ஏன்னா அவர் சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, நீட்டு வந்து குளறுபடி வந்ததுக்கப்புறம் தான் அதில் சந்தேகம்ன்றது எனக்கு உருவாச்சுன்னு ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னார். அதை யாருமே சரியாக நோட் அவுட் பண்ணல. அவர் டோட்டலாகவே நீட்டை ஏற்ற மாதிரி வந்துருச்சு. நீட்டில் குஜராத்தில் ஒரு குளறுபடி நடந்ததுனால அது மேலே இருக்கிற நம்பிக்கைத்தன்மை போச்சு அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க குற்றத்தை கண்டுபிடித்து சொல்கிறது. ஏன்னா ஒரு தலைவனாக வரும்போது அப்படி தான் இருக்கணும். அதுவும் எஜுகேஷனில் வந்து தப்பு நடக்கும்போது இவ்வளோ பெரிய பண்ணுறவர் அதை சொன்னது கரெக்டு. ஆனால் எங்கே நமக்கு வந்து அவர் மேலே இருந்த ஒரு சின்னது டக்குன்னு அவர் மேலே ஒரு எல்லாரும் ஆ நம்ம விஜய்னு பார்க்குறோம், விஜய் புதுசாக வராரு, என்னமோ பண்ண போகிறாரு, பசங்க மேலே ரொம்ப லவ்வாக இருக்கார், இவர் தான் என் தலைவர் நினைக்கும் போது இன்றைக்கி நீங்கள் எல்லாரையும் ஒன்றிய அரசுன்னு சொல்லும்போது அதையே திரு விஜய் சொல்லும்போது தான் நமக்கு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்னை போல் பல பேருக்கு அவர் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அவர் திமுகவை அப்போ எதிர்க்க தயாராக இல்லை. இதில் ஒன்றும் தப்புலாம் ஒன்றும் கிடையாது. அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு நமக்கு புரிய வந்துருச்சு. இது முன்னாடி வரைக்கும் அவர் எப்போவுமே சார் ஆளுங்கட்சியை எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணாதான் நீங்கள் கவனிக்கப்படுவீங்க. ஒரு எம்ஜிஆர் எப்போ கவனிக்கப்பட்டார், கொண்டாடப்பட்டார் அப்படின்னு பார்த்தா கலைஞரை எதிர்த்தார். அப்போ தான் எம்ஜிஆர் தேவை, எம்ஜிஆர் வராரா என் ஆள் அப்படின்றது அவர் தான் கரெக்ட். அதே மாதிரி இப்போ நம்ம சமீபத்தில் பவன் கல்யாண், ஆந்திராவில் பவன் கல்யாண் ஸ்ட்ரைட்டாக ஜெகன்மோகனை எதிர்த்தார். ஓகே, ஒரு ஹீரோயிசமாக இருந்தது, ஒரு பெரிய வைப்பை கிரியேட் பண்ணார். எனக்கு பவன் கல்யாணை தான் இவர் ரோல் மாடலாக எடுப்பார்னு நான் நினச்சேன். ஏன்னா அவரும் கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குள்ள அந்த வயசு பல ஒத்துமைகள் இருக்கிறதுனால. அப்படி போகும்போது இப்போ நீங்கள் ஏடிஎம் பிஜேபியை எதிர்க்கிற டோன் தான் இந்த அவர் ரெண்டாவது நாள் பே ரெண்டாவது டைம் பேசின ஸ்டேட்மெண்ட்டில் என்ன வந்ததுன்னா பிஜேபியை மட்டும் எதிர்த்திருக்காரு.
பிஜேபியும் ஆளுங்கட்சி தானே சார்?
அதுதான் சொல்கிறேன், அங்கே இருக்கிற ஆளுங்கட்சியை அவர் எதிர்க்கிறாரு, இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியை தான் நீங்கள் பார்ப்பாங்க. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் உங்களை அந்த ஸ்டேட்மெண்ட்டில் பார்ப்பாங்க. நீங்கள் கேட்குறது கரெக்ட். இப்போ இந்த எலெக்ஷனில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தா அவரை வந்து பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு கரெக்ட். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட எலெக்ஷன் யார்? சட்டசபை, தமிழ் மக்களுக்கான தலைவன் யார்? அதுதான் இப்போ பெரிய கேள்வியாக இருக்குது. டிஎம்கே நாங்கள் தான், அடுத்து Either Stalin sir or Udhayanidhi Stalin வருவாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் இருப்பார், ஸ்டாலினோட சப்போர்ட்டில் அவர் இருப்பார். அதுக்கு அடுத்து இல்லை இல்லை நாங்கள் தான் வழக்கம் போல் வருவோம்னு எடப்பாடி, இல்லை இல்லை இது ரெண்டுமே கிடையாது அண்ணாமலை தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்சோண்டு நம்பிக்கையில் திரு சீமான் இருக்கார். அது கொஞ்சம் நம்பிக்கை தான். அது அது என்னைக்குமே பெரிய நம்பிக்கையாக வராது, சின்ன நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை அப்படியே தான் இருக்கும். ஆனால் திரு விஜய் வந்தார்னு வச்சிங்களேன், விஜய் மாற்று சக்தியாக இருப்பார். ஏன்னா தொண்ணூற்றி ஆறில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், திரு ரஜினிகாந்த் வந்து அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஏன்னா ஜெயலலிதா மேலே அப்படி ஒரு உச்சக்கட்ட கோபத்தில் தமிழக மக்கள் இருந்தாங்க. ரஜினி சாருக்கு சரியான டைம் சொன்னாங்க. ரஜினி சாருக்கு அடிப்படையில் அரசியலை விட ஆன்மீகம் தான் பிடிக்கும். அதனால் அவர் என்ன பண்ணிட்டார்னா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணார். அங்கே ஜெயலலிதாவுக்கு எதிராக குரலை கொடுத்ததுனால தான் ரஜினிகாந்தை பாராட்டினாங்க. கருணாநிதியை எதிர்த்துருந்தா இல்லை ஆளுங்கட்சி அப்போ வாஜ்பாய் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ தொண்ணூற்றி ஆறு வந்து இவர் நம்ம நரசிம்மராவ் இருக்கார். நீங்கள் நரசிம்மராவுக்கு எதிராக நீங்கள் கொடுக்கறதெல்லாம் இங்கே எடுபடாது. ஜெயலலிதாவை எதிர்த்தாருப்பா ரஜினி, அதான் ரஜினிக்கு ஒரு மாஸ். அது மாதிரி இப்போ நீங்கள் மோடியை நீங்கள் எதிர்க்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு.
ரஜினிகாந்த் இந்த பட்டியலே சேர மாட்டார் இல்லையா?
இல்லை வந்திருந்தா வந்திருந்தா ரஜினி யாரா வந்திருப்பாருன்னா இவங்களுக்கு மாற்று சக்தி தானே. இவங்க திராவிடம்னு சொல்கிறாங்க, அவர் ஆன்மீகம்னு வராரு, அப்போ மாற்று சக்தி தானே. இப்போ அப்போ நீங்கள் மாற்று சக்தியாக வர போகிறீங்களா? ஏன்னா நீங்கள் தமிழக திராவிட கழகம்னு வைக்கல, நீங்கள் தமிழக வெற்றி கழகம்னு படிக்கிறோம். அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா தமிழ் விஜய் கழகம்னு அவங்க ரசிகர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ முதல் முறையாக திராவிடத்தை தாண்டி வராரு திரு விஜயகாந்த். வரும்போது அவரால் தாண்டி வர முடியல, அவர் திராவிடத்தை தான் கொண்டு வராரு. ஆனால் முதல் முறையாக தைரியமாக நீங்கள் திராவிடமே இல்லாமல் வரும்போது அங்கே தான் நீங்கள் கவனிக்கப்பட்டீங்க. அவர் ஒரு புது அரசியலை கொண்டு வர போகிறாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அன்று அவர் பேசியதில் ஒன்றிய அரசு என்று சொன்னதும் மாநில அரசுகளுக்கு இன்னும் உரிமை அதிகம் வேணும்னு டிஎம்கே சார்பாக பேசினதாகவும் தான் அங்கே எடுக்கப்பட்டதனால் திரு விஜய் அவர்கள் வழக்கம் போல ஒரு அரசியலை நடத்துவாரோ, அதற்காகத்தான் வருகிறாரோ, இப்படி வரவர் கொஞ்சம் லேட்டாக கூட வருவாரோ, இவ்வளோ கேள்விகள் அன்றைய ஒரு பேச்சில் வந்திருக்கு.
அந்த மேடை பேச்சில் அவர் நீட் விலக்கு குறித்து பேசினார். அதற்கு முன்னாடி பேச்சில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிடாதீங்கன்னு சொல்லி மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணார். இது எதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஆகலை அப்படின்னும் போது ஏன் அந்த ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை வச்சு மட்டுமே அவரை வந்து திமுகவுக்கு சார்பான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காருன்னு நம்ம எடுக்கிறோம்? எதற்காக அப்படின்னா, அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களும் இப்போ வந்து ஒன்றிய அரசுன்னு தான் குறிப்பிடுறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வர நாட்களில் சொல்லப்போனால் நாம் தமிழரில் இருக்க கூட அந்த மாதிரி தான் குறிப்பிடுறாங்க. அப்போ எல்லாருமே திமுகவுக்கு சப்போர்ட்டாக, திமுகவுக்கு ஃபேவராக ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறமே எப்படி விஜய் மட்டும் நம்ம அந்த லேபிள் குத்துறோம்?
இல்லை, ஒன்றிய அரசுன்ற வார்த்தை டிஎம்கேவோட அறிமுகப்படுத்தப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை வந்து டிஎம்கேவோட அறிமுகப்படுத்த வார்த்தை.
அதை அவங்க அறிமுகப்படுத்தியிருந்தாலும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
நீங்கள் எடப்பாடி அவர்கள் இல்லை, நீங்கள் யாரான்னு எனக்கு எனக்கு ஐடென்டிஃபை ஆகுது இல்லையா? இப்போ ஒவ்வொரு படத்துலையும் ஒரு பஞ்ச் டைலாக் வைக்கிற மாதிரி. அப்போ அந்த பஞ்ச் டைலாகை பேசும்போது இவர் விஜய் ஃபேன் பண்ண நம்ம ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். அது மாதிரி அவர் வந்து ஒன்றிய அரசுன்னு சொன்னதுனால மாநில அரசுகளுக்கு இன்னும் வந்து நீங்கள் மோர் ஃப்ரீடம் கொடுங்க அப்படின்னு கேட்டதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதை தான் இன்றைக்கி டிஎம்கே அவங்க தர மறுக்கிறதாக இவங்க இங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, போராடல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரவியை மாற்றுங்க, ஆளுநர் தேவையில்லைன்னு பலதை இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, நீங்களும் அதை தான் முன்னெடுக்க வைக்க போறீங்களா?
சார், நீங்க சொல்றதுல இரண்டு நிலைப்பாடு இருக்கு.
அது அது
முன்னாடி நீங்க என்ன குறிப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் மாநில கட்சியை ஆரம்பிச்சு ஒரு மாற்று சக்தியா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மாற்று சக்தியா வராருன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது மாநில உரிமைகளுக்காக தானே குரல் கொடுக்க முடியும். நீட் விலக்கு அப்படிங்கிறது மாநில உரிமைக்கான ஒரு விஷயம் தானே. அவர் நீட் விலக்கு மட்டும் சொல்லலை, பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்றாரு. அது இல்லை அப்படின்னா கன்கரண்ட்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் லிஸ்ட்டை உருவாக்கி அதில் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. இது எல்லாமே மாநில உரிமைகள் சார்ந்த விஷயமா தான் இருக்கு. அப்போ விஜய் அவர்கள் பேசுனதுல என்ன தவறு இருக்கு?
தவறுனா நீட்டு தான் இன்னைக்கு நாட்டிலே இருக்கிற பெரிய பிரச்சனைன்ற மாதிரி டிஎம்கே ஒரு ஒன்று ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இல்லைன்னு சொல்றீங்களா?
கிரியேட் பண்ணுறாங்க இல்லையா? நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. ஓகே, அதில் எக்ஸாம் எழுத போகிற நேரங்களில் வர மன ப்ரெஷர், மன அழுத்தம், வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற ப்ரெஷர். ஆனால் நீ டெய்லி ப்ரெஷர், பால் விலை, எலக்ட்ரிசிட்டி விலை, டெய்லி ஒவ்வொரு நாளும் ப்ரெஷர். அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்குற ப்ரெஷர். I agree. அந்த ப்ரெஷரை நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுக்கும்போது ஒரு ஒரு ப்ரொஃபஸர் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க, நீட்டு எவ்வளோ ப்ளஸ்ஸாக இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களில் நீங்கள் போய் எடுத்து பாருங்கள், ஸ்கூல் பசங்க எவ்வளோ பேர் டாக்டர் ஆகியிருக்காங்க. எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படித்தவங்க நீட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பேர் பாருன்னா பார்த்தா டபுள் ட்ரிபிளாக கூடியிருக்கு. அவங்க சொல்கிற டேட்டா பேஸ் எது
அது எப்பத்துல இருந்து சார்? தமிழ்நாடு அரசு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு அப்போது கொண்டு வந்த உள்ளிட ஒதுக்கீடு காரணமா இப்ப டபுள் ட்ரிபிள் ஆயிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி.
கரெக்ட்.
சப்போஸ் அதை கொண்டு வரலன்னா
ஏங்க நான் ஒன்று ஒன்று ரெடி பண்ணி கொண்டு வரேன், நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டீங்களா? நீங்கள் நீங்களும் ஒர்க் பண்ணணும், நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, நாங்களே பண்ணிட்டு இருக்கணுமா?
அந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு பதிலாக தான் பள்ளி மாணவர்களுடைய பிளஸ் டூ மார்க்கை வச்சு உள்ள சேர்த்துக்கலாம்னு தமிழகம் சொல்லுது.
ஆ ம்
ஆனா நீங்க அந்த இடஒதுக்கீடை இன்னும் அதிகரிச்சு கொடுங்கன்னு சொல்றீங்க. இது எப்படி மாற்றாகும்? இது தமிழக அரசு கொடுக்குற ஐடியா தானே.
தமிழக அரசுக்கும் கடமை இருக்கா இல்லையா? நீங்களும் நான் ஒன்றை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன். இப்போது ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு மாதமும் ஜெயக்குமார், அப்போ ஜெயக்குமார் தான் இருந்தார் மினிஸ்டர் ஜெயக்குமார் சார், அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு இன்னும் நீங்கள் ஏதாவது ஐடியா இருக்கா ஐடியா இருக்கான்னு கேட்பாங்க. பல கவுன்சில் நடக்கும். அந்த கவுன்சிலில் அவங்க வந்து மக்களுடைய குறையை கேட்டு இப்படி பண்ணிக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. அது மாதிரி நீட்டில் இது வந்து காங்கிரஸ் கொண்டு வந்தது சார். நியாயமாக காங்கிரஸ் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சி பைலா ஆல்மோஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒருவேளை மோடி அவர்கள் வரலன்னா காங்கிரஸ் வந்திருந்தா அதை அவங்க கொண்டு வந்திருப்பாங்க, ஜிஎஸ்டி அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. நாம் இப்போ அவங்கள திட்டிகிட்டு இருப்போம். ஓகே, ஆனால் இவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அதை இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. நியாயமாக இந்த கிரெடிட்டாக இருந்தாலும் கெட்டதாக நல்லதாக இருந்தாலும் காங்கிரஸ் தான் போகணும். ஏன்னா அவங்க தான் இதை பிளான் பண்ணது. கார்த்தி சிதம்பரம் இன்னமும் அவர் அந்த அதே ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கார். காங்கிரஸோட மூத்த தலைவர் ப சிதம்பரத்துடைய பையன், நீட் வேண்டும், நீட்டில் இவ்வளோ நல்லது இருக்குன்னு சொல்கிறாரு.
ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய இப்போதைய தலைவராக பார்க்கப்படுற மிகப்பெரிய பிம்பமான ராகுல் காந்தியே நீட் தேர்வு நீட் தேர்வை மாநிலங்கள் எடுத்துக்கிட்டோம், அவங்களுடைய உரிமை அது, அவங்க டிசைட் பண்ணட்டும், அவங்களுக்கு வேணும்னா நீட் தேர்வு நடத்தட்டும், வேண்டானா வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றாரு நாடாளுமன்றத்துல.
மிகப்பெரிய பிம்பெல்லாம் கிடையாது. நீங்களா நீ சார், அது பெரிய பிம்பெல்லாம் கிடையாது. நீங்களா பிம்பத்தை உருவாக்காதீங்க. ஏங்க
இரண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி எப்படி பிம்பமா காட்டினாங்களோ அதே போலதான் இப்பயும்.
என்ன சீட் வாங்குனீங்க? என்ன சீட் அப்போ அவங்க என்ன வாங்கியிருந்தாங்க சார்?
ரெண்டாயிரத்தி பதினாலுல குறிப்பிட்ட ஒரு விஷயம் சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் பாஜகவில் இருக்க இன்னொரு முகத்தை சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது சீட். இருங்க இருங்க இருங்க, இரநூத்தி நாற்பது பேர், இரநூத்தி நாற்பது பேர் சார்.
பாஜகவில் இன்னொரு முகம் சொல்லிடுங்க சார்.
நான் கேட்கறதுக்கு நீங்க ராகுல் காந்தியை பிம்பம் பிம்பன்றீங்க இல்லையா? பெரிய பிம்பமா, ஒரு பிம்பமும் கிடையாது.
ஆமா, ம்.
குழந்தை அது, பப்பு அது. நான் சொல்றேன் பப்பு அது, பப்பு தான் அது.
அப்ப அவர் பேசுறதுக்கு பதில் சொல்லாமே சார் நாடாளுமன்றத்துல.
ஏ என்னத்தை பேசுறதுக்கு பப்புக்கு என்னத்தங்க பதில் சொல்றது? நீங்க நம்ம பேசுவோம். தமிழனா நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, தமிழர்கள் அறிவில் முதிர்ந்தவர்கள், அந்த அறிவை கட்டுப்படுத்தாதீங்க. இது எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஆணித்தரமான கேள்வி. நீங்கள் வெள்ளைக்காரன் தேர்ந்தெடுத்தது நாலு சிட்டியை பிரதர், நல்லா தெரிஞ்சுங்க. மும்பை, கல்கட்டா, சென்னை, நல்லா கேட்டுங்க, சென்னை, அதுக்கப்புறம் டெல்லிக்கு ஷிஃப்ட் ஆகிறான். இது நாலு தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பெஸ்ட்டான இடம். அவன் யூபிஎஸ் ஸ்டேட் பண்ணலையே, யூபிஎஸ் செலக்ட் பண்ணான் அவன். ஏன்னா யூபியில் ஒன்றும் இல்லை, அதனால் அது அந்த மக்கள் தொகை அதிகம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது, அதனால் அங்கே ஏழ்மை இருக்குது. இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருந்ததா வெள்ளைக்காரங்க வந்தான். நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுறீங்க. நீங்கள் புதுசாலாம் ஒன்று உருவாக்கலை. புதுசாக யார் தெரியுமா உருவாக்கியிருக்கா? ஆந்திரா பீப்புள் உருவாக்கியிருக்கான். ஹைதராபாத்தை ஹைடெக் சிட்டியாக உருவாக்கிறான். இந்த பக்கம் பெங்களூர் போங்க, அப்படி ஒரு ஹைடெக் சிட்டியாக அது உருவாயிருக்கு. நம்மளது எங்கே உருவாயிருக்கு? ஸோ அதனால் நீங்கள் நீங்கள் நம்ம ஒன்றுமே பண்ணல சார். நேச்சரே நமக்கு ஃபேவராக இருக்கிறதுனால வெள்ளைக்காரன் அதை புரிஞ்சு வந்து இதை செலக்ட் பண்ணி இது நம்ம இன்றைக்கும் இருக்கோம். இப்போது அங்கேருந்து அதிகமாக வேலைக்காரன் வரனா அங்கே அந்த மாதிரியான அமைப்பு அப்படி இருக்குது.
அப்ப இப்போ வரைக்கும் பாஜக தான் அங்க ஆட்சி ஆளுது, அவங்க எதுவும் செய்யலையா?
நீங்கள் போய் பாருங்கள், யூபியை போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்ப நீங்க தான் சார் சொன்னீங்க, நான் சொல்லல, நீங்க சொன்னீங்க.
இல்லை சார், அப்படி அப்படி இருந்த இடத்தை இன்றைக்கி அவங்க ஓரளவுக்கு மாற்றிருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள்
அப்புறமும் ஏன் இப்ப திரும்பி வராங்க சார்? நீங்க ஒரு நிலைப்பாட்டுல இருந்து பேசுங்க சார்.
சார்.
ஒண்ணு அங்க வளர்ந்துருச்சு, இல்லைன்னா இங்க வளரல, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இருங்க இருங்க. இப்போ இப்போ தமிழ்நாடு நல்லா இருக்குன்றீங்களா? தமிழ்நாடு நல்லா இருக்குன்றீங்களா?
இதை விட யூபி பெஸ்ட் நீங்க சொல்றீங்களா?
யூபி கம்பேர் பண்ணிங்கன்னா நாலேஜில் அதில் இதில் டெவலப்மெண்ட்டில் சத்தியமாக தமிழ்நாட்டோட அது பெட்டராக இருக்குது.
எந்த இடத்துல?
நீங்கள் எந்த இடத்துல தமிழ்நாடு சூப்பர்னு சொல்லுங்கள், குடிகாரம் இல்லைன்னு சொல்லுங்கள், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எல்லா இடத்துலையுமே, எல்லா இடத்துலையுமே தமிழ்நாட்டுல
தமிழ்நாடு இப்போ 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 கரண்ட்டில் தமிழ்நாடு எது பெட்டராக இருக்குது
எஜுகேஷன்ல இப்போ வரைக்கும் நம்ம தான் சார் பெட்ரு.
சார்? அது அன்னையிலேருந்தே இருக்குது சார். திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கிறீங்க. எஜுகேஷன்றது அன்னையிலேருந்து டாப்பு.
என்னையில இருந்து சார்.
ஏன் எப்பத்துலேருந்து டாப்புன்றேன்?
அப்புறம் நமக்கு எதுக்கு சார் நீட்டு?
எது
உங்களுக்கு நீங்க ஆரம்பத்திலிருந்தே இரண்டு நிலைப்பாடுகள்ல இருந்து பேசுறாரு சார்.
இது இந்தியாவா தமிழ்நாடா?
தமிழ்நாட்டு
நீங்கள் தமிழனா இந்தியனா? எனக்கு முதல்ல அதை கிளியர் பண்ணுங்க.
நான் முதலில் இந்தியன், அதன் பிறகு தமிழன்.
அவ்வளோதான். அப்போ நீங்கள் இந்தியா ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும்.
நான் என்ன கேட்குறேன், நீங்க என்ன சார் சொல்றீங்க?
சார் நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சுட்டு இப்போ டாக்டராக படிச்சிட்டீங்க சார்.
சார் நான்
உங்க ஏங்க இருங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்க.
சொல்லுங்க சார்.
ஏன் நீட்டு வேணுன்றீங்க கேட்குறீங்கல்ல, நான் நீட்டுக்கு நீட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும்னு சொல்ல, மறு ஆய்வுக்கு எல்லாமே உட்பட்டது, மறு ஆய்வு பண்ணுங்க. ஆனால் அவங்க எல்லாமே நமக்கு எகென்ஸ்டாக பண்ணுறாங்கன்னு ஒரு திராவிடங்கள் உங்களை புகுத்துனதை நீங்கள் எல்லாருக்கும் புகுத்தாதீங்க. அதை என்னன்னு யோசிங்க. அதற்கு முன் படித்தவர்கள் மட்டுமே டாக்டர் ஆக முடியும். பணம் ஒரு கோடி ரூபா இருந்தால், ஒன்னே கால் கோடி இருந்தால், கம்மி மார்க் எடுத்தால் கூட அவன் வந்துடலாம். ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, நீட்டில் பாஸ் ஆனால் நீங்கள் வரலாம். இது எல்லாருக்கும் சலுகை தரப்படுது. அங்கே ஒரு லாங்குவேஜ் இடிச்சுது, இப்போ தமிழை கொண்டு வந்துட்டாங்க. தமிழில் படித்து நீங்கள் எக்ஸாம் எழுதலான்னு கொண்டு வந்துட்டாங்க. அதில் இன்னமும் உங்களுக்கு காம்ப்ளிகேட்டட் இருந்தால் அதை சரி பண்ண சொல்லுங்கள். ஏழைகளை உருவாகிறதுக்கானதாக தான் அவங்க சொல்கிறாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது இருக்கும், அதை சரி பண்ணுங்க. தவிர டோட்டலாக நீட்டே தப்புன்னு நான் தான் சொல்கிறேனே. ஒரு ஒரு பேராசிரியர் டேட்டா பேஸ் கொடுக்குறாங்களே, நீட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க ஏழைகள் படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
நீட் எக்ஸாம் வழியா உள்ள போறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் சார்? ஃபர்ஸ்ட் நீட் எக்ஸாம்ல என்னென்ன சப்ஜெக்ட் சார் எடுக்கிறாங்க?
நீங்கள் ஃபிசிக்ஸு எதெல்லாம் உங்களுக்கு ஒரு டாக்டர் ஆகணுமோ அதெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக படித்து இந்த மார்க் எடுத்துட்டீங்கனாலே, நீங்கள் சொல்லுங்கள், என்ன வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
அதான் சார், எது எது
இப்போ நீட்டை வேணான்றீங்களா? இது உங்களோட ஸ்டேட்மெண்ட்டா?
நீட் நீட் எதற்காக அப்படின்னு கேட்குறேன்.
சரி, இப்போ நீட்டு இல்லைங்க, நீட்டு இல்லை, என்ன நடந்துரும்? என்ன நடந்துரும்?
நீட்டால என்ன நடந்துருச்சு
எத்தனை பேர் உள்ளே போயிருக்காங்க, அதை போய் செக் பண்ணுங்கன்ற நான்.
சார்?
எத்தனை பசங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள்லேருந்து எத்தனை பேர் போயிருக்காங்க செக் பண்ணுங்க.
ம் அதுக்கு தான் சார் நான் முன்னாடியே பதில் கொடுத்தேன்.
நீட்டு முன்னாடி, நீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் போனாங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலான அரசு கொண்டு வந்த உள்ளிட ஒதுக்கீடு காரணமா உள்ள போயிருக்காங்க.
அப்போ டிஎம்கே சொல்லாதீங்க, ஏடிஎம்கேன்னு சொல்லுங்க. கிரெடிட் ஏடிஎம்கே சொல்லுங்க. நீங்க டிஎம்கே சொல்லவே இல்லை, இப்போதான் சொல்றீங்க அதை எடப்பாடி கொண்டு வந்தாருன்னு.
நான் ஆரம்பத்துல இருந்து அதான் சார் சொல்லிட்டு இருக்கேன் சார். கேமரா வேணா நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க.
இல்லை சார், நீ இல்லை சார், எடப்பாடின்னு சொல்றீங்க.
நான்
ஆனால் நீங்க என்ன சொல்றீங்கன்னா நீட் வந்து நாட்டுக்கே த அப்போ அது வந்துருச்சு இல்லை, ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொண்டு வந்துட்டாங்கல்ல, அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை இன்னும் ப்ளஸ் பாயிண்ட்டை கொண்டு வாங்கன்ற.
சரி, நீங்க சொல்ற மாதிரி நான் இன்னொரு வாதத்துக்கு வரேன் சார். தமிழகத்துல மருத்துவக் கல்லூரி கல்லூரிகள் ரொம்ப அதிகம் இந்த இடத்துல, உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா. இங்க சீட்ஸும் ரொம்ப அதிகம். இங்க இருக்கக்கூடிய மாணவன் இங்க படிச்சுட்டு, அது பிரைவேட்டா இருக்கட்டும் கவர்மெண்ட்டா இருக்கட்டும், இங்க படிச்சுட்டு இங்க மார்க் எடுத்துட்டு நீட்ல பாஸ் ஆகுறான். ஆனா அவனுக்கு சீட் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்?
இல்லை, அவங்க எந்தெந்த மார்க்கோட அடிப்படையில் தானே அவங்க வந்து காலேஜை போடுறாங்க.
ம்
அதாவது அந்த நீட்டில் two fifty years two seventy something அதை கிராஸ் பண்ணணும்.
ம் ம் ம்
நீங்கள் அதை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஒருத்தர் எயிட் ஹண்ட்ரட் எடுப்பாங்க.
ம் ஆனால் டோட்டல் மார்க்ஸே அதில் செவன் டுவெண்ட்டி தான் சார்.
அதான் செவன் டுவெண்ட்டி மேக்ஸிமம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த செவன் டுவெண்ட்டியை நீங்கள் எடுத்தீங்கன்னா சாய்ஸ் is yours.
ம்
நீங்கள் டூ சிக்ஸ்டி டூ ஃபார்ட்டினா சாய்ஸ் is there.
கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. இப்போ நான் அதையே கேட்குறேன். நீட்டில் ஒரு குழந்தை நானூற்றி ஐம்பது மார்க்குக்கு மேலே எடுக்குது.
நல்ல மார்க்கு ப்ளஸ் டூ தேர்வுலையும் எடுத்திருக்கு அப்படின்னும் போது அவங்க உள்ளே போகிறாங்க, எந்த காலேஜ் செலக்ட் பண்ணலான்னு போகிறாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டா, நான் மறுபடியும் சொல்கிறேன், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் உங்களுக்கு இடம் கிடைக்கிது. அப்படி கிடைக்கும் போது மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு கல்லூரிக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஸ்காலர்ஷிப் ஃபீஸுன்னு இருக்கு இல்லையா, அது மட்டுமே இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அது எத்தனை லட்சங்கள் நான் சொல்ல விரும்பல, அது அது தொடருதா இல்லையா
இல்லை, ரொம்ப முதல்ல இருந்த அளவுக்கு இல்லை இல்லை முதல்ல இருந்த அளவுக்கு அது நீங்கள் காலேஜ் காரணம் தான் கேட்கணும். நீங்கள் எத்தனை காலேஜ் இங்கே நடக்குது?
சார்? அதை தடுக்கணும் தான் சார் நீட் தேர்வு.
நீங்கள் காலேஜ் நீட் தேர்வுன்றது சின்ன ஆளுங்களை வர வைக்கிறதுங்க. பணக்காரன் எப்படியா இருந்தாலும் பணம் கட்டிட்டு படிக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? பணக்காரன் எப்படியும் பணம் கட்டிட்டு படிக்கிறான்.
இப்போ நீட் தேர்வில் ஒரு அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவியோ மாணவனோ பாஸ் பண்ணிடுறாங்க.
ம்
அவங்க ப்ளஸ் டூவில் பயங்கரமான மதிப்பெண் எடுத்தாங்கன்னு கூட வச்சுப்போம். ஆனால் அவங்களால ஓரளவு பாஸ் பண்ணிட்டாங்க, ஆனால் எந்த காலேஜுக்குள்ளேயும் போக முடியல அப்படின்னும் போது அவங்க எப்படி மேனேஜ்மெண்ட் கோட்டாக்குள்ளே போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போது மேனேஜ்மெண்ட் கோட்டா நீங்கள் அடிப்படையில் நல்ல மார்க் எடுக்கணுங்கிறது எந்த இதில் பேசிக் லாஜிக்ங்க. எல் எழுநூற்றி அறுபதுன்னு அவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னா நீங்கள் எழுநூற்றி அறுபதுக்கு டார்கெட் பண்ணுவீங்க. எல்லாராலையும் முடியாது. அப்போது கொஞ்சம் முன்ன பின்ன வந்ததுன்னா அந்த முன்ன பின்ன வர்றதுக்கான சில நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
அடுத்த வருஷம் மறுபடியும் எழுதணும்
எதுக்கு அட்ஜ அடுத்த வருஷம் எழுத போகிறீங்க? ஒய்
சார். கிட்டத்தட்ட மூணு அட்டம்ப்ட் எழுதுனவங்களாம் எங்களுக்கு தெரியும் சார்.
இல்லைங்க, நீங்கள் அந்த ஒரு ஒரு லிமிட்டட் மார்க்கை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் கொடுப்பாங்க. ஆனால் எங்கேயோ இருக்கும், இங்கே இல்லாமல் ஒரிசால இருக்கும்.
சார்
அவைலபிளை வச்சு அவங்க மாற்றுறாங்க. ஆனால்
சார் ரொம்பவே சிம்பிள் சார். நீங்கள் சொல்கிறது எல்லாமே அலோகேட் பண்ணுற சீட்டை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் சொல்கிறது மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறவங்களும் சொல்லியிருக்கேன்.
ம் சரி, இதுக்கு டிஎம்கே, சரி இதுக்கு டிஎம்கே நம்ம இல்லை, நான் கேட்கறது என்ன இல்லை சார்,
நீட் தேர்வுனால நீங்கள் வைக்கிற கிளைம் என்ன அப்படின்னா, நான் உங்களுடைய நேர்காணல் ஒன்று பார்த்தேன். நீங்கள் அதில் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, நீட் தேர்வு வர்றதுக்கு முன்னாடி எல்லா கல்லூரிகள்லையுமே கொள்ளடிச்சாங்க, எல்லாருமே ஒரு சீட்டுக்கு இருபது லட்சத்துக்கு மேலே வாங்கினாங்க, அதன் மூலமாக தகுதியான டாக்டர்கள் உருவாகலை. உங்களுடைய கோபம் உங்களுடைய கோபம் அப்படிங்கிறது ரொம்பவே நியாயமானது அந்த இடத்துல. ஆனால் இப்போ அந்த மாதிரி உள்ளே வர்றதே இல்லையா?
இன்னொருத்தன் போய் எழுதுகிற அளவுக்குலாம் நடக்குது. ஓகே, நீட்டில் ஒருத்தன் பேரில் இன்னொருத்தன் போய் அதெல்லாம் பிடிச்சிருக்காங்க.
ம்
இது எல்லாமே நடக்கத்தான் செய்யும்.
நான் கல்லூரியில் சேர்றவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் சார்.
நீங்கள் இல்லைம்மா, நீங்கள் ஜெயிச்சு வர்றதில் இருக்க குற்றங்களை சொல்கிறீங்க. நான் உங்களோட உச்சக்கட்ட குற்றத்தையே சொல்கிறேன்.
ம் ம்
ஒருத்தன் வந்து நீட்டு தேர்வில் எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க, நான் ஒரு கதையை எழுதுனேன், ஒரு பணம் இவ்வளோ கொடுங்க, உங்களுக்கு பதிலாக நீட் நான் போய் எழுதுவேன், நீங்கள் எழுதுனதான் நீங்கள் போகலான்ற அளவுக்குலாம் நடந்திருக்கு.
ம் ம்
ஸோ குற்றங்கள் நடக்கத்தான் செய்யும், நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லா இடத்துலையும் நடக்குங்க. இப்போ இது நீட்டு இப்போது ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது. இது இன்னொரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா
கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு
இல்லை ஆறு வருஷத்தில் நீங்கள் தமிழ்நாடோட டெவலப்மெண்ட் பாருங்க பிரதர். தமிழ்நாடு நிச்சயமாக டெவலப் ஆயிருக்கு.
சார். தமிழக மாணவர்கள் வந்து நீங்கள் என்ன தேர்வு வச்சாலும் ஒரு தடவை பழகிட்டாங்க, அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வந்துருவாங்க.
ம் அவ்வளோதானே.
நாங்கள் சொல்கிற தமிழக மாணவர்கள் ஆல்ரெடி தகுதியாக இருந்தவங்க, அவங்கள எதுக்கு மறுபடியும் நீட் தேர்வுக்குள்ள கொண்டு வரீங்கன்னு தான் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. நடிகர் விஜய் அவர்களும் கேட்கக்கூடிய கேள்வியும் அதுதான்.
நீங்கள் எதிர்பார்க்குறது என்னன்னா, நீட் தேர்வு மட்டும்தான் நாட்டில் இருக்கும் பெரும் குழப்பம். அதைத்தானே விஜய் சார் பேசினார். அதில் என்ன தப்பு இருக்குது, அக்கு வேற ஆணி வேற பேசினார்னு சொல்கிறீங்க. நான் அந்த இடத்தில் எதிர்பார்த்தது அது திரு நீட்டை அவருடைய ஆள் மனசுலேருந்து பேசியிருந்தா அவர் ஃபஸ்ட்டு டேவே பேசியிருப்பார். ரெண்டாவது டே வந்து ஏன்னா நீட்டுன்றது எவ்வளோ முக்கியன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
போகிற போக்கில் அதை நான் வந்து சொல்லணும் இப்போ சொல்கிறேன் அப்படி இல்லை. அப்போது அந்த ரெண்டு நாளில் முடிவெடுத்து பேசினது நியாயமான அது ஒரு கஷ்டம்னு அவருக்கு தெரிஞ்சிருந்தால் அன்றைக்கே பேசியிருப்பார். ஓகே, அதனால் நீட் என்பது குற்றங்களும் எதிர்கால நல்லதும் கூடியிருக்கிற இடம் தான் நீட்டு. அதை ஒட்டுமொத்தமாக தப்புன்னு சொல்லி இங்கே வந்து ஒரு மேஜிக் ஒன்று நடக்குது. அந்த மேஜிக்கை திருப்பி திரு விஜய் அவர்களும் எடுத்தது. அவர் திமுகவுக்கு சாதகமாக எதிர்காலத்தில் இருப்பாரோ? அப்போ எதிர்காலத்தில் அவர் வந்து அப்படின்னா அவர் வந்து நடிக்கிறதையே கண்டினியூ பண்ணுவார். ஏன்னா நாங்கள் இறங்கணும்னா யாரை எதிர்க்கணும்னா டிஎம்கேவை தான் எதிர்க்கணும். நீங்கள் இப்போ டிஎம்கே எதிர்க்கிற நிலைப்பாடாக எனக்கு தெரியல.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.